அருமையான தேவனுடைய பிள்ளையே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருப்பாயாக. அதுவே உன்னுடைய பெலன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, தன்னையே ஜீவ பலியாக உனக்காக ஒப்பு கொடுத்து உன்னில் அன்பு கூறுகிற தேவன் என்று உன்னை பார்த்து சொல்லுவது ரீமா நகதூரி யாந்தூரி மனகதல போக்கபல அகதூரி யாந்தனமே நிகதனமோ நீமன காலதல போஷப லகுந்துரியான துனிமா கப ரகலதரி யாந்துரி மனகதலபோ திமானதல போஷப லகுந்தனகதன மக்கப தீனிமனிகதல போஷப லகுந்துனியான துனிமி கபனகதனமோ தீமனகலதல போஷப லகுந்தரகாதிரி யாத்துரி மனகதலபோ ரிமோக்கபோ ரகலதல பாதுரி ஹந்துரி மனகுதுரி ஹலதல போஷப லகுந்தனகதன மக்கப தினீமனகாதலபோ நிகாலதல போஷப லகுத்துரி ஹாலதுரி மாக்கப ரகோதுரி ஹாலதலபோ ரீமாக்கபோ ரகுலுதுரி ஹாந்தன மாக்கப தீனிமனகதுரி அந்துரி மனகதலபோ தீமாக்கபோ ரபலகதல போதரி ஹந்துரி மனதர போக்கப லகுதுரி ஹலதலபோ திஷாமனகதல போஷகந்தல ஹாதினியா துணிமன கபலகதல போஷமாக்கமனகதலபோ திஹாந்துனி மனகதல போக்கப லகுந்துனி ஹனதலமோ. உனக்கு துருகமா இருக்கிற, உனக்கு கேடகமா இருக்கிற, உனக்கு அடைக்கலமா இருக்கிற, உனக்கு தயாபரரா இருக்கிற, உனக்கு சகாயம் பண்ணுகிற, உனக்கு ஆதரவா எப்பொழுதும் துணையா இருக்கிற எனக்குள் நீ மகிழ்ச்சியா இருப்பாயாக. நீ மனகலதல போஷபல குதூரியான் துரி மனகதலபோ ரீகமா நகதலியான் துரி மனகதலபோ. என்னுடைய பரிபூரண ஆனந்தத்தினால், என்னுடைய நித்திய பேரின்பத்தினால் உன்னை நிரப்புகிற எனக்குள் நீ மகிழ்ச்சியாயிருப்பாயாக. தீகலகதல போஷபா ரகுதுரியானதனமோ தீமா நகதல போஷபா லகுதுரியானது நீ மேக்கப நகதலமோ. உன்னை சுகமாய் தங்க பண்ணுகிற எனக்குள் நீ மகிழ்ச்சியாயிருப்பாயாக. தீகநகதல போஷப லகுதுரியானதன மாக்கதுனியானதனமோ ரீமநாலதல போதுரிஹந்துரி மனகதலமோ. உன் குறைவுகளை நிறைவாக்குகிற எனக்குள் நீ மகிழ்ச்சியாயிருப்பாயாக. தீம நகாலதல ஹந்துனி மனகதலமோ தியானதுனி மக்கபரகதலமோ ரீகமனகதலமோ தீமனகாலதல ஹந்துரி மனகதலமோ. என்னுடைய ஆவியினால், என்னுடைய சந்தோஷத்தினால் உன்னை நிரப்புகிற எனக்குள் நீ மகிழ்ச்சியாயிருப்பாயாக. தீமா கபோ நகலதி நிகத்த நகோதி நியாக்கதனமோ ரீமே நீ தி நிமே கபனகதனமோ தீமனகாலதலமோ. என்னையே ஜீவ பலியாக உனக்காக ஒப்பு கொடுத்தேனே, இந்த உலகின் தேவைகளை நான் உனக்கு சந்தியாமல் இருப்பேனோ? ரீமா கபோ ரகுலுதுரியாந்தனமோ. உன் தேவைகளை சந்திக்கிற, உன்னை திருப்தியாய் போஷிக்கிற ரீகமா நகுந்துரியாலதனமோ நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தால் உன்னை நிரப்புகிற ரீமே நீ தீரி ஹந்து ரீமா கபோ நகதனமோ எனக்குள் நீ மகிழ்ச்சியா இருப்பாயாக. தீம நகந்தலகதனமோ கப ரீகலகதனமோ ரீமா கபோ ரகுலுதுரியாந்து நீமனகதலமோ ரீமான ஹந்த நகாதி நியாக்க நகதன மாத்து நிஹந்து நீமனகதலமோ. உன் கால்களை மான் கால்களை போலாக்கி உன்னை உயரமான ஸ்தலங்களில் நடக்க பண்ணுகிற எனக்குள் நீ மகிழ்ச்சியா இருப்பாயாக.
நீ மனகந்தலகதன மாக்கபது நீ மனகதலபோ. உன் கர்த்தராகிய எனக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே, உன் ரட்சிப்பின் தேவனாகிய எனக்குள் நீ மகிழ்ந்திருப்பதே, களி கூறுவதே உன்னுடைய பலனாயிருக்கிறதே. ரீமாக்கமோ நகதலபோ. உனக்கு பலனாயிருக்கிற எனக்குள்ளே நீ மகிழ்ச்சியாயிருப்பாயாக. இதோ உனக்காகவே நான் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு என்னோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் நான் சீக்கிரமாய் வருகிறேனே, நீ எனக்குள் மகிழ்ச்சியாயிருப்பாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள், உன் கர்த்தருக்குள் நீ மகிழ்ச்சியாயிருப்பதே, உன் ரட்சிப்பின் தேவனுக்குள் நீ களி கூறுவதே உன்னுடைய பலனாயிருக்கிறதே. உனக்கு பலனாய், துருகமாய், கேடகமாய், அடைக்கலமாய், தயாபரராய், சகாயம் பண்ணுகிறவராய், துணையாய், ஆதரவாய் இருக்கிற உன் தேவனுக்குள் நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருப்பாயாக. உன்னை சுகமாய் தங்க பண்ணுகிற உன் தேவனுக்குள் நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருப்பாயாக. உன் குறைவுகளை நிறைவாக்குகிற, உன்னை அவருடைய ஆவியினால் சந்தோஷத்தினால் நிரப்புகிற, பரிபூரண ஆனந்தத்தினால் நித்திய பேரின்பத்தினால் உன்னை நிரப்புகிற கர்த்தருக்குள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருப்பாயாக. உனக்காகவே தன்னை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த தேவன் உன் தேவைகளை சந்தியாமல் இருப்பாரோ? உன் தேவைகளை சந்திக்கிற, உன் குறைவுகளை நிறைவாக்குகிற, உன்னை திருப்தியாய் போஷிக்கிற, நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தினால் உன்னை நிரப்புகிற உன் தேவனுக்குள், கர்த்தருக்குள் நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருப்பாயாக. உன் கால்களை மான் கால்களைப் போலாக்கி உன்னை உயரமான ஸ்தலங்களில் நடக்க பண்ணுகிற தேவனுக்குள் நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருப்பாயாக. உன் ரட்சிப்பின் தேவனுக்குள் நீ எப்பொழுதும் களி கூறுவாயாக. உன் தேவனுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உன்னுடைய பலனாயிருக்கிறதே. உனக்கு பலனாயிருக்கிற அவருக்குள் நீ எப்பொழுதும் மகிழ்ந்து களி கூறுவாயாக. இதோ இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறாரே. நீ உன் கர்த்தருக்குள் மகிழ்ந்து உன் தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். தகப்பனே, இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே துர்கமாய், கேடகமாய், அடைக்கலமாய், தயாபரராய், சகாயம் பண்ணுகிறவராய், துணையாய், ஆதரவாய் இருக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுடைய கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் நடக்க பண்ணுகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ராஜ்யத்திற்கு தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. நீமா நகலதல ஹந்தனகா தூனாமா கபோ ரகலதரியாந்து ரீமனகதலபோ ரீகமா நகலதல போஷப லகுதலகதன மாக்கப தீரிஹலதரபோ ரீகமா பாபா பாபா ரகுதூரி ஹலதன ஹந்தனகதன மோக்கப ரகலதலபோ ரீகமா நகதல போஷபிலி ஹந்து நீமனகதல மோக்கப நகுது நிஹாந்து நீமனகதலபோ ரிஹாந்து ரீமனகதல மோக்கப ரகலுது ரிஹாந்து ரீமனகதலபோ ரீஷம கபோ ரகந்தலக தினியாத்துரி மனகதலபோ ரீமா கபரகலதல போஷம நகுந்து நியானது நிமிக்க பனகதலபோ ரியாலதல போஷப லகுந்தனஹோ தினியாத்துரி மனகதரியா தீமா கபரகதன மோக்கப துரியாந்து ரீமனகதல போது நீகனகதலபா தீகந்தலகதன மாக்கபா தீனிகலதன போஷபலகந்தனகோ. இப்பொழுது கூட தகப்பனே, அப்பா தகப்பனே, தங்களுடைய குறைவுகளை குறித்து, தேவைகளை குறித்து, ரியாலதல பாதுரி ஹந்துரி மனகதலபோ தங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற போராட்டங்களை குறித்து, சோதனைகளை குறித்து, ரீகமா நகுதூரி அந்துரி மனகதல போக்கம நகதனமோ ரீகபலகதல யாத்துரி மனகதலபோ ரீமானகதல போக்கபரதலபோ கவலையோடு குழப்பத்தோடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா. ரீமாக்கபோ நகுது நிஹாந்து நீ மனகதலபோ நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு துருகமாய், கேடகமாய், அடைக்கலமாய், தயாபரராய், சகாயப்படுகிறவராய், துணையாய், ஆதரவாய் இருக்கிறீரே. ரீமா கபோ ரகுந்துரியாது ரீமா கபனகதலபோ உம்முடைய பிள்ளைகளை சுகமாய் தங்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீரே. ரீமன கோலதர ஹந்து ரீமனகதலபோ ஜீவ மார்க்கத்தை தெரியப்படுத்தி உம்முடைய பரிபூரண ஆனந்தத்தினால், உம்முடைய நித்திய பேரின்பத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புகிற தேவனாய் இருக்கிறீரே. ரீகா லகதுரி ஹந்து ரீமன கோலதல பாஷப லகுதுரியானதனமோ உம்முடைய பிள்ளைகளுடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குகிறவராய் உம்முடைய ஆவியினால் நிரப்பி உம்முடைய மகிழ்ச்சியினால் சந்தோஷத்தினால் நிரப்புகிற தேவனாய் இருக்கிறீரே. ரீமாக்கபோ ரகுலுதுரியான் துரி மனகதலமோ உம்மையே உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த தேவனாகிய நீர் இந்த உலகில் உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டியவர்களை நீர் சந்தியாமல் இருப்பீரோ? ரீமாக்கபோ ரகுலுதுரியான் துரி மனகதலமோ உம்முடைய பிள்ளையுடைய தேவைகளை சந்திக்கிறவராய் நிரம்பி வழிகிற ஆசீர்வாதத்தில் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புகிறவராய் திருப்தியாய் பஞ்ச காலத்திலும் போஷிக்கிற தேவனாய் இருக்கிறீரே. ரீமா கபோ ரகுலுதுரியான் துரி மனகதலமோ ரீமனகதலமா சகந்த நகதனியா துணி மனகதலமோ உம்முடைய பிள்ளைகளுடைய கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் உம்முடைய பிள்ளைகளை நடக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீரே. ரீமா நகதுரியான் துரி மனகதலமோ இவ்வளவு அதிகமாய் நேசித்து தகப்பனே வழி நடத்துகிற பாதுகாக்கிற உமக்குள் தகப்பனே, கர்த்தராகிய உமக்குள் தகப்பனே மகிழ்ச்சியா இருக்கிறவர்களாய் ரட்சிப்பின் தேவனாகிய உமக்குள் களி கூறுகிற பிள்ளைகளாய் ரீமோ நகலதரபோ தங்களுக்கு பலனாயிருக்கிற உமக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உம்முடைய பிள்ளைகளுடைய பலனாயிருக்கிறதே தகப்பனே. உமக்கப்பா தகப்பனே தங்களுடைய பலனாயிருக்கிற உமக்குள்ளே அவர்கள் மகிழ்ந்து களி கூறுவார்களாக. ஒவ்வொரு ஆத்துமாக்களும் உமக்குள் மகிழ்ச்சியா இருப்பார்களாக.
ரட்சிப்பின் தேவனாகி உமக்குள் களி கூறுகிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகை மட்டும் ஒவ்வொரு பிள்ளைகளும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. ரீமன கோலதல ஹந்தனகதன மஷபலகதலபோ ரீகமனகதல போகமன குதூரியான் துணிமனகதலபோ ரிஷமக்கமனக திரிஹன் துணிமனகதலபோ. தங்களுக்கு பலனாயிருக்கிற உமக்குள் மகிழ்ச்சியா இருக்கிற அந்த மகிழ்ச்சியை சந்தோஷத்தை ஹல்லேலூயா தகப்பனே திருடுகிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் ரீபக்கமோ நகந்தலபா தீமி கபனகலதலபோ ஷியான் துணி மனகதலபோ ரீகமனகதலபோ துனி ஹந்துனி மனகதலபோ ரிமாக்கபரகலதலபோ ஷமன குந்தலகதனமோ ரிஷிமினி துரி மனகதலபோ ரீகபப ரிகந்தலகதன மக்கபதுனி மனகதலபோ. கவலைக்குள்ளாக்குகிற, மனக்குழப்பத்துக்குள்ளாக்குகிற, சோர்ந்து போக செய்கிற ரீகபரகதலபோ துரி ஹந்துனி மனகதலபோ ரீமானகலதல உமக்குள் மகிழ்ச்சியா இருக்கிறதை இழக்க செய்கிற ரீகப நகதுலி ஹந்தனகோ திமானதன மோஷப லகுந்தனகதன மக்கப தினி மனகதலபோ ரீகபரகதல மோஷம நகுதுரி அந்துனி மனகதலபோ ரீமக்கப ரகுந்தலகதன மக்கது நீ மனகதலபோ. சகல விதமான பிசாசின் தந்திரங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஒவ்வொரு ஆத்துமாக்களை விட்டு வெளியேறி போவதாக. ரியாலது ரீமேக்கபரகதலபோ ரீமனகாலதல ஒரு உண்மையான விடுதலை தகப்பனே. ரீபா கபோரகதல பரிபூரணமான விடுதலை ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்துல கடந்து வருவதாக. ரியா கபோ ரகுந்து ரியாலது ரீமா கபோ ரகது ரியாந்தரபோ ரீமானதர போஷப லகுந்து ரியாலது நிமேக்கபனகதலபோ ரியாக்கபோ ரகலதல பாதுரி ஹந்துரி மனகது ரியாலது ரீமா கபரோ ரீகபரகலதல போஷப லகுந்து ரியானது நிமேக்கபனகதலபோ. எதை குறித்தும் கவலைப்படாத படிக்கு தகப்பனே, உம்முடைய வருகை மட்டும் கர்த்தராகிய உமக்குள் மகிழ்ச்சியா இருக்கிற பிள்ளைகளாய், ரட்சிப்பின் தேவனாகிய உமக்குள் களிகூறுகிற பிள்ளைகளாய் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை செய்வீராக தகப்பனே. இந்த கடைசி கால உபத்திரவங்கள், இயற்கையின் சீற்றங்கள், ஆபத்துகள், தீங்குகள், கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள், யுத்தங்கள் எல்லாவற்றுக்கும் விலக்கி தகப்பனே, உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. உடைய பாதுகாக்கிற கரம் தகப்பனே தேசங்களுக்கு தேவை தகப்பனே. அப்பா ஒரு விசையா இரக்கம் செய்யுங்கப்பா. பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற தேசங்களுக்கு இரக்கம் செய்வீராக தகப்பனே. மறுபடியும் தகப்பனே நன்மையின் நாட்களை காண என் தேவன் இரக்கம் செய்வீராக. நீர் இரக்கமுள்ள தேவன் அல்லவா, நீர் மனதுருகுகிற தேவன் அல்லவா. ஒரு விசையா என் தேவன் கண்ணோக்கி பாருங்கப்பா. சகல விதமான பாதிப்புகளுக்கு விலக்கி தகப்பனே காத்து கொள்ளுங்கப்பா. இயற்கை சீற்றங்களினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்கள் தகப்பனே, எல்லாவற்றையும் உடைமைகளை உறவுகளை இழந்து தவிக்கிற பிள்ளைகளுக்கு தகப்பனே என் தேவன் ஒரு விசையா இப்பொழுது ஆதரவாய் ஆறுதலாய் கடந்து வருவீராக. சகாயராய் தகப்பனே. ஹல்லேலூயா. ரீமன ஹோலது ரிஹாந்து ரீமன காலதலவோ தயாபரராய் துணையாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நொடி தகப்பனே கூடவே இருந்து தகப்பனே அப்பா ரீபா ரகதுரி ஹந்துரி மனகதலபோ எல்லா சூழலிலும் தகப்பனே உம்மீது விசுவாசம் உள்ளவர்களாய் உம்மீதே நம்பிக்கை உள்ளவர்களாய் உமக்குள்ளே அந்த மகிழ்ந்திருக்கிற கிருபையை கிருபையாய் இறங்கி கொடுப்பீராக தகப்பனே. இன்னும் உம்மை அறிந்து கொள்ளாமல் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா, ஒரு விடுதலை உண்டாகட்டும் தகப்பனே. ஹல்லேலூயா. அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக தகப்பனே, அவர்களுக்காகவும் நீர் உம்முடைய கல்வாரி சிலுவையில உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை சிந்தி இருக்கிறீரே தகப்பனே. நீர் ஆத்துமாக்களுக்காக பரிதபிக்கிற தேவனாய் இருக்கிறீரே. ரட்சிக்க கூடாதபடிக்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லையே தகப்பனே. எப்படி ஆயினும் தகப்பனே உம்மை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டப்பா நரக ஆக்கினைக்கு தப்பி பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் நித்திய ஜீவனை சுதந்தரிக்கிறவர்களாய் மாற என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. இதோ இனி காலம் செல்லாதே தகப்பனே, உம்முடைய வருகை மிக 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 சமீபமாய் இருக்கிறது. இதோ சீக்கிரமாய் வருகிற தகப்பனே, உம்முடைய வருகை நம்மை சந்திக்கப்பா. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தகப்பனே ஆயத்தமாய் தகப்பனே உமக்குள்ளே மகிழ்ச்சியோடு கூட உமக்குள்ளே களிகூர்ந்து தகப்பனே உம்முடைய வருகையில் உம்மை சந்திக்க ஆயத்தமாய் இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.